நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். நேற்று India vs Bangladesh மேட்ச்சில் வந்து அந்த நடந்த விஷயம் தான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம சூரியகுமார் வந்து டாஸ் ஜெயிச்சு நம்ம போலிங் நாங்கள் ஃபஸ்ட் எடுக்கிறோம், க்ளூலாம் வராது, அதனால நாங்கள் போலிங் எடுக்கிறோம்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க பங்களாதேஷ். எடுத்தவொடனே ஃபயர் ஆனாங்க. உண்மையிலே சொன்னால் அந்த அளவுக்கு ஒரு ஃபயரான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க பங்களாதேஷ். அதுக்கப்புறம் அஸ்வீத் சிங் இருக்கார், சரியான ஸ்விங் பண்ணி டக்கு டக்குன்னு ஒரு விக்கெட் எடுத்தார். ரெண்டு விக்கெட் எடுத்தோடனே அவங்க பொறுமையாக ஆட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க டீம் ஓரளவுக்கு அடிக்க, நம்ம டீம் டக்கு டக்குன்னு விக்கெட் எடுக்க, அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் தான் மேட்ச் இன்ட்ரெஸ்ட்டாக போக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவங்க வந்து 127க்குலாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் டக்கு டக்கு டக்குன்னு விக்கெட்னால அதிகமான ஸ்கோர் அவங்க அடிக்க முடியல. ஆனால் பிச்சை பேர் பார்த்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக பேட்டுக்கு வந்த பால் தான் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்குலாம் ரொம்ப ஸ்விங்கெலாம் அந்த அளவுக்கு ஆகல, ஸ்ட்ரெயிட்டாக பேட்டுக்கு தான் வந்துச்சு. அவங்க டக்கு டக்குன்னு தப்பான ராங் ஷாட்லாம் ஆடி அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் டீம் பேட்டிங் ஆடும்போது நம்ம அபிஷேக் சர்மா வந்து ஒரு பொழந்து கட்டினா சொல்லலாம். ஒரு சிக்ஸ் ரெண்டு ஃபோர் அடிச்சு டக்குன்னு அவரும் அவுட் ஆகிட்டு போயிட்டார். ஒரு சாம்சன் வந்து ஒரு நிதானமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கை வந்தாருங்க. எங்கேயா இருந்த நீ மனுஷன் மாதிரி வந்தவொடனே பொழக்க ஆரம்பிச்சிட்டார். நம்ம ஸ்கை வந்து டக்கு டக்கு டக்குன்னு 29 ரன் அடிச்சார் 14 பந்தில் என்னவோ. அதுக்கப்புறம் வந்து நிதிஷ்குமார் ரெட்டி வந்தார். அவர் வந்து ஒரு கிளாஸியான நாக்காடி அப்பப்போ ஒரு நாக்கு ஆடிந்தார். சாம்சன் ஆடினார். அங்கங்கே ஒரு சின்ன கேமியோ சிக்ஸ் அடித்து ஒரு அவரும் லாஸ்ட்டில் பொறுமையான அப்புறம் ராங் ஷாட் ஆடி அவரும் ஒரு அவுட் ஆகிட்டு போயிட்டார். அப்புறம் ஹார்திக் பாண்டியா வந்து ஒரு மாஸ்டர் ஃபினிஷ் பண்ணாருன்னே சொல்லலாம். சரியான ஒரு கிளாஸியான நாக்காடி பயங்கரமாக ஒரு சரியாக ஒரு இப்போ விக்கெட்டுங்க ஏற்றாரு, நல்லா பவுலிங்கும் போட்டார். பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து மாசான பேட்டிங் ஆனாங்க. ஏன்னா இது வந்து 200 சில்லற போக வேண்டிய ஸ்கோரான மேட்ச்சு. நம்ம இந்தியன் ஒரு பவுலிங்கால் ஒரு கம்மியான ஸ்கோர் ஆனது. ஆனால் அந்தளவுக்கு ஒரு பவுலிங் போட்டாங்க. யாருன்னா எல்லாருமே சூப்பராக போட்டாங்க. யார் மயங்க் யாதவ்லாம் 150 கிட்ட போட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மேட்ச்சை பார்க்கும்போது 146 வரையும் போட்டிருந்தாரு. ஆனால் அந்தளவுக்கு ஸ்பீடாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சரியான பங்களிப்பு கொடுத்தாங்க. பவுலிங்கில் செம ஸ்ட்ராங்காக இருக்குது நம்ம இந்தியன் டீமு. பேட்டிங்கில் தீயாடுறாங்க வர்ற பிளேயர். சூரியகுமார் ஏதாவது ஷாட்லாம் பார்த்துனுமே ஃப்ரண்ட் ஃபுட் கால் வச்சு பொழக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு பேட்டிங் தெரிஞ்சதுக்கப்புறம் பங்களாதேஷ் ஜெயிக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பங்களிப்பு கொடுத்தாங்க நம்ம இந்தியன் டீம். எனக்கு தெரிஞ்சு வந்து இந்தியா வந்தால் எல்லா மேட்சையும் ஜெயிச்சு நம்ம சீரீஸை ஓட விட போகிறாங்கன்னு தெரிஞ்சு பங்களாதேஷை வந்து. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃபார்மில் இருக்கிற இந்தியன் டீம் வந்து கரண்ட்டில் அது இல்லாமல் சூரியகுமார் சூப்பராக கேப்டன்சி பண்ணாலும் நம்ம பிளேயர் எல்லாருமே அந்த மாதிரி நல்லா இருக்கிற சூப்பரான பிளேயர். அந்த மாதிரி அதில் தெரிஞ்சு தோக்கத்துக்கு வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சு வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த வீடியோ நான் வந்து ரிவ்யூ உங்களுக்காக கேட்டு வரேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.